சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் உடன் பயணம் செய்யும் செங்கோட்டையன் ஏற்கனவே அதிமுகவை ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில் தீவிரமாக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக செங்கோட்டையன் அவர்கள் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் அவர்கள் இன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் காரில் சென்றுள்ளார். இதற்கு காரணம் என்ன? எதற்காக ஒன்றாக பயணத்தை மேற்கொள்கிறார்கள்? அதிமுகவை இணைப்பதற்கான புதிய முயற்சியை கையாண்டு கொண்டு வருகிறாரா செங்கோட்டையன் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் குரல் எழுப்பி வரக்கூடிய நிலையில் இதனையடுத்து செங்கோட்டையன் கட்சி பதவிகளில் இருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவுகளையும் பிறப்பித்தார். ஆனால் அதை எதையும் பொருட்படுத்தாமல் தான் அதிமுகவை இணைப்பதற்கான முயற்சிகளை நான் மேற்கொண்டு வருவதாகவும் அழுத்தம் திருத்தமாக செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் மதுரையிலிருந்து பசும்பொன்னுக்கு ஓ பன்னீர்செல்வத்துடன் ஒரே காரில் செங்கோட்டையன் பயணம் செய்துள்ளார். சம்பவம் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்துராமலிங்க தேவரையா ஜெயந்தி மற்றும் குருபூஜையை ஒட்டி பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவரையா அவர்களது சிலைக்கு மரியாதை செலுத்துவதற்காக ஓபிஎஸ் உடன் செங்கோட்டையன் அவர்கள் பயணித்திருப்பதாகவும் இந்த பயணம் என்பது வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எதிர்கொள்ளும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தல் என்பது மிகப்பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை தமிழக அரசியலில் ஏற்படுத்தும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படும் என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். 2026 சட்டசபை தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செங்கோட்டையன் அவர்கள் செய்து வருவதாகவும் இதன் மூலம் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைத்தால் மட்டும்தான் வெற்றி என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. செங்கோட்டையன் அவர்கள் பதவி பறிக்கப்பட்ட போது கூட தான் அதிமுகவிற்காக என்றைக்குமே விசுவாசமாக இருப்பேன், ஒருபோதும் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட மாட்டேன் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருந்தார். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் வண்டியில் சென்றிருப்பது எடப்பாடிக்கு கலக்கத்தையும் அவரது பதவியை பாதிக்கக்கூடிய வகையில் அமைந்துவிடுமோ என்ற ஒரு அச்சத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தல் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை